செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி வந்துட்டா போதும், கண்டிப்பாக வந்து ஏதோ பிரெஸ்ட் கேன்சர் வந்துருச்சு, இல்லை செஸ்டில் ஏதோ ஒரு ஹார்ட் அட்டாக் வரப்போகுது, ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, இதை தவிர பிரெயின்லேருந்து என்னமோ ஒரு ட்ரபிள் வந்திருக்கு, இல்லை சைக்காட்ரி இஷ்யூ, இப்படி நினச்சிட்டு நிறைய பேர் இருக்கிறீங்க. ஆனால் உண்மை என்னன்னா, இந்த மாதிரி வர்றதுல 95% மோஸ்ட் காமனாக சாதாரணமாக வர்ற காஸ்டோகான்ட்ரைட்டிஸ்னு இந்த இடத்துல ரிப்ஸில், ஸ்டர்னமில், கீழே இருக்கிற ரிப்ஸில் எல்லாம் வந்து நீர் கோர்த்துக்கிட்டு வர்றதாவோ, இல்லை நம்ம ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, மன அழுத்தம், சோகம், படபடப்பு மற்றும் நெகட்டிவ் திங்கிங், எதிர்மறை எண்ணம், இதை தவிர ஆங்க்ரி, கோபம், இதை தவிர சோகம், சோகமாக இருக்கிறது, சேட், அப்புறம் ஒரு எது எடுத்தாலும் தாழ்வு மனப்பான்மையாக இருக்கிறது, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், இந்த மாதிரி எண்ணங்கள் சர்வைக்கலில் கண்டக்ட் ஆகி அதில் இருக்கிற கெமிக்கல்ஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணி நரம்பு, ஜவ்வு, எலும்பு எல்லாத்தையுமே டிஸ்டர்ப் பண்ணி அதனால் வர்ற வலி ரேடியேட்டிங் பெயினாக இருக்குது. சர்வைக்கல்லேருந்து ஸ்பைனல் கார்ட்லேருந்து வலி வந்தால் இங்கேயும் வரும், காலுக்கும் கூட வரும், கால் விரல் மரமரப்பு வரும், கை விரல் மரமரப்பு வரும், தலை சுற்றலாம், இம்பேலன்ஸ் வரலாம், தாடையில் வலிக்கலாம், இந்த மாதிரி நிறைய ட்ரபிள்ஸ் அதை கொடுக்க முடியும். ஸோ அதனால் இப்படி வர்றப்போ ரொம்ப பேனிக் ஆகிடாதீங்க. நீங்கள் ஒரு இசிஜி எடுக்கலாம். உங்களுக்கு பயமாக இருந்தால் அதுக்கு ஒரு கார்டியாலஜிஸ்ட்டை நீங்கள் கன்சல்ட் பண்ணலாம். அதை வந்து நான் தப்பு சொல்ல, 30-40 இசிஜி எடுத்துக்கிட்டு அதே தான் எனக்கு இருக்குது அப்படின்னு ஸ்டபனாக இருக்கீங்க. இந்த மாதிரி சொன்னாலும் நம்புறதுக்கு கூட நீங்கள் தயாராக இல்லை. இது எக்ஸசைஸில் சரியாகுங்கிறதும் உங்களுக்கு சரியாக புரிய மாட்டேங்குது. உண்மையாலுமே இது எக்ஸசைஸில் மட்டும்தான் சரியாகும். எக்ஸசைஸ் பண்ணால் அப்படியே ஒரு 3-4 நாள்லேயே ரிசல்ட் கிடச்சிரும். ஒரு 10 நாளில் நல்லாவே குறைஞ்சிரும். ஸோ இதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸ் நிறையா இருந்தாலும் கொஞ்சம் எக்ஸசைஸை சொல்லி காட்டுறேன். இந்த மாதிரி ஃபிங்கர் டிப்ஸை வச்சு மேல் தலையில் வச்சுக்கிட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10, இந்த மாதிரி 1 2 3 4 5 6 7 8 9 10, 2 1 2 3 4 5 6 7 8 9 10, 2 1 2 3 4 5 6 7 8 9 10, 3 1 2 3 4 5 6 7 8 9 10, 3 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி எக்ஸசைஸும், இந்த மாதிரி ரொட்டேஷன் கிளாக் வைஸ் இந்த மாதிரி செய்கிறதும், ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் செய்கிற எக்ஸசைஸும், அதை தவிர மூச்சு பயிற்சி ஒன்று சொல்லித்தரேன். இதெல்லாம் ரொம்ப பெயினை குறைக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூச்சை வயிறு வரைக்கும் டீப்பாக ஒரு 7 கவுண்ட் இழுக்கிறது, வயிறில் 7 கவுண்ட் ஹோல்டு பண்ணுறது, 9 கவுண்ட் வெளியில் விடுறது. Deep breathing, box breathing or diaphragmatic breathing exercise.
இந்த மாதிரி 7 தடவை செய்யுங்க. இந்த மாதிரி எக்ஸசைசஸ் தான் உங்களை இந்த நோயிலேருந்து பெர்மனெண்ட்டாக காப்பாற்றும். இது மாதிரி இருந்தால் நீங்கள் கவலைப்பட வேணாம். அதே மாதிரி இப்படி ஒரு நோயே இல்லை, இது ஒரு சைக்காட்ரி ட்ரபிள், நம்மளுக்கு வலிக்கவே இல்லை, நம்ம தான் நினச்சிக்கிறோம்னு நினைக்காதீங்க. உண்மையாலும் உங்களுக்கு வலிக்குது, வலிக்காமல் நீங்கள் நினைக்க மாட்டீங்க. உண்மையிலேயே தலை சுற்றுது, உண்மையிலேயே இம்பேலன்ஸ் வருது. ஆனால் அது என்ன நோய்ங்கிறதுல தான் நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. காதுக்குள்ளே ஊன் டினிட்டஸ் வந்தாலும் இந்த மாதிரி சர்வைக்கல் இஷ்யூவில் தான் மெயினாக வருது. இந்த மாதிரி வெர்டிகோ வந்தாலும் அதில் தான் வருது. ஸோ இது க்யூர் ஆக முடியும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ் ஃபிசியோதெரபிஸ்ட்.